இந்த பேட் கேர்ள் அப்படிங்கிறது இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, தொன்று தொட்டு ஒரு 40 வருஷமாக இந்த மாதிரி படங்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அரங்கேற்றம் ஒரு விபச்சாரியை பற்றிய கதை. அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது நிச்சயமாக எல்லா அபிஷ்டுகளும் எல்லா பாடி டிமாண்ட் உள்ளவங்களும் விழுந்தடித்து ஓடிடுவாங்க. எந்த படம் லாபம் தரும் என்றால் இந்த படம் கண்டிப்பாக வெற்றிமாறனுக்கு லாபம் தரும். விடுதலை 2 எதிர்பார்த்த அளவுக்கு பணம் இல்லை, கொஞ்சம் சிரமப்படுறாரு. சரி, இப்படி ஒரு இடையில ஒரு படத்தை தயாரித்து விடுவோம். அவர் எந்த ஒரு சாதியும் இல்லாத ஒரு பேட் கேர்ளை சொல்லியிருந்தால் இந்த விவகாரமே வந்திருக்காது. அவர் வந்து வேண்டுமென்றே பார்ப்பன பெண்களை இழிவுபடுத்த வேண்டும் என்று சொல்லி பேட் கேர்ள் படத்தை எடுத்திருக்கார். இதே மாதிரி சம்பந்தப்பட்ட இயக்குனர், தயாரிப்பாளர் வீடுகளில் ஒரு பொண்ணு இருந்தால் ஏற்றுப்பியா? முத்த காட்சிகள் இடம்பெறுகிறது, உடலுறவு காட்சிகள் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், இந்த சென்சார் குழுவினர்னு ஒன்று இருக்காங்களா இல்லையா? ஒரு பெண் நடந்து போனால் கையெடுத்து கும்பிடுன மாதிரி இருக்கணும். ஒரு பொண்ணு நடந்து போனால் ஐ வா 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 எவ்வளவு துட்டு எவ்வளவு அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கக்கூடாது. இல்லை இல்லை, ஒரு பெண்ணு கற்போடு இருக்கிறது வந்து அடிமைத்தனமா?
அது சொல்லுது, அது புனிதத்தன்மையா இருக்கணுமா?
அப்போ நீ
வணக்கம்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
ஆமாம், இன்னைக்கு நேற்று நைட் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா, அந்த ECR ரோட்டில் ஒரு பெண்களை வந்து காரில் வந்து இன்னொரு காரில் வந்து துரத்திட்டு போகிற மாதிரி வீடியோலாம் பார்க்குறோம். அதை பார்க்கும்போதே நமக்கு நெஞ்செல்லாம் அப்படியே பதறுது.
ஆ ஆ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னை நம்ம அது என்ன அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே போய் ஒரு பொண்ணை வந்து கற்பழிக்கிறானுங்க மாணவியை.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு 3 பொண்ணுங்களை, காலேஜ் ஸ்கூல் பொண்ணுங்களை ஒரு 6 பசங்க சேர்ந்து கற்பழிக்கிறதா ஒரு நியூஸ் வருது.
அதான் மொட்டை மாடியில் கூட்டு போய்
ஆமாம், இப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரி ஒரு சமூகத்தில் ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவிட்டு இருக்கும்போது, ஒவ்வொருத்தர் பெத்த பெண்களை பெற்ற ஒவ்வொருத்தர் தாயோட வயிறும் பற்றிக்கிட்டு எரியும் போது, இந்த சமூகத்தை சீர்கெடுக்கிற மாதிரி ஒரு படத்தோட ட்ரெய்லர் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அது பார்த்தீங்களா ஐயா?
பார்த்தேன். பேட் கேர்ள்,
இல்லை, இந்த மாதிரி பெண்களை வந்து ஒரு போதைப் பொருளாகவும் பெண்களை வந்து ஒரு செக்ஸ் டாய்ஸ் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க இல்லையா? அது வந்து ஏதோ ஒரு நாலாந்தர நாதாரிங்க எடுத்தால் கூட பரவாயில்ல, வெற்றிமாறன் மாதிரியான ஒரு சமூக பொறுப்புணர்வு உள்ள ஒரு இயக்குநர்கள் இதை பண்ணும்போது தான் மக்களுக்கு கோவம் வருது. அந்த கமெண்ட்லாம் பார்க்கும்போது ரொம்ப கேவல கேவலமாக திட்டுறாங்க. இந்த பேட் கேர்ள் எந்த ஒரு அஜெண்டா படம் ஃபிலிம் மாதிரி இருக்கே சார்.
கெட்ட பெண்.
ம்
அதாவது இந்த பேட் கேர்ள் அப்படிங்கிறது இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, தொன்று தொட்டு ஒரு 40 வருஷமாக இந்த மாதிரி படங்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறது.
ம். ம்.
அரங்கேற்றம் ஒரு விபச்சாரியை பற்றிய கதை. அதே மாதிரி அடுத்து அவளும் பெண் தானே, அதுவும் அதே மாதிரி கதை தான்.
ம்.
அவளோட ராவுகள் நூற்றுக்கணக்கான மலையாள படங்களை இயக்கிய ஐவி சசியின் சொந்த படம்.
ம்.
அவரே கதை திரைக்கதை வசனங்களை இயக்கியிருந்தார். அந்த படத்தை பூக்கார லட்சுமி என்கிற நடிகை இங்கே டான்ஸரு கதாநாயகி நடித்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பூக்கார லட்சுமிங்கிற பேரை ஐவி சசி தான் சீமா என்று மாற்றினார். நல்ல நடிகை.
ம்.
ரஜினிகாந்த் கூட கூட ஒரு படத்தில் நடித்தது.
ம்.
அதுக்கப்புறம் சீமாவை திருமதி ஐவி சசி ஆக்கி கொண்டார் ஐவி சசி.
ம்.
அந்த மாதிரி சமீபத்தில் கூட ஒரு செக்ஸ் படம் வந்துச்சு. அது நான் பேர் சொல்லி விளம்பரப்படுத்த விரும்பலை.
ம்.
இப்போது பேட் கேர்ள், கெட்ட பெண் என்று ஒரு ட்ரெய்லர் வந்திருக்கு.
ம்.
இதுவரைக்கும் நான் பார்த்த ட்ரெய்லர்லேயே ப்ரொமோஷன் ஃபார் செக்ஸ், அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது நிச்சயமாக எல்லா அபிஷ்டுகளும் எல்லா பாடி டிமாண்ட் உள்ளவங்களும் விழுந்தடித்து ஓடிடுவாங்க.
ம்.
எந்த படம் லாபம் தரும் என்றால் இந்த படம் கண்டிப்பாக வெற்றிமாறனுக்கு லாபம் தரும். விடுதலை 2 எதிர்பார்த்த அளவுக்கு பணம் இல்லை, கொஞ்சம் சிரமப்படுறாரு. சரி, இப்படி ஒரு இடையில ஒரு படத்தை தயாரித்து விடுவோம், நம்ம இல்லை டைரக்டர் வேற ஒருத்தர் தானேன்னு செய்கிறாரு.
ம். ம். ம்.
ஆனாலும் நல்லதை செய்யி உனக்கு நல்லது கிடைக்கும், கெட்டதை செஞ்சால் உனக்கு கெட்டது கிடைக்கும்.
ம். ம்.
இப்போது அவர் எந்த ஒரு சாதியும் இல்லாத ஒரு பேட் கேர்ளை சொல்லியிருந்தால் இந்த விவகாரமே வந்திருக்காது. அவர் வந்து வேண்டுமென்றே பார்ப்பன பெண்களை இழிவுபடுத்த வேண்டும் என்று சொல்லி பேட் கேர்ள் படத்தை எடுத்திருக்கார்.
ம்.
அப்போ இது உள்நோக்கம் இருக்கிறதா இல்லையா?
ம்.
இது ஃபோக்சோ சட்டத்துக்கு கூட அப்ளிகபிள் தான். ஆனால் என்னென்ன பிராமணர்கள் இந்த அளவு சீப்பாக போக மாட்டான்.
ம்.
அதாவது எதுக்கெடுத்தாலும் போராட்டம், எதுக்கெடுத்தாலும் கேஸுக்கு போகிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா அவன் இது பிராமண பெண் என்று படத்திலே சொன்னாலும் அந்த பிராமண பெண் யாரும் இப்படி இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு போயிடுவான்.
ம்.
அதை கேஸெல்லாம் போட மாட்டாங்க. அந்த ஒரு இழிச்சவாய்த்தனத்தை பயன்படுத்தி கொண்டு பிராமண பெண்களை இழிவுபடுத்துகிறாரா? அதில் பேசுகிறதும் பிராமண பாஷை தான் பேசுவாங்க. ஏண்டி நம்ம மாற்று பொண்ணுக்கெல்லாம் தேவையாடி அப்படின்னா, ஆமாம் நான் ஏன் இஷ்டப்படி தான் நடப்பேன் அப்படின்னு சொல்லுது.
ஆமாம். ம்.
பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா கடைசி பெஞ்செலாம் நான் உட்காருவேன், படிக்க சொன்னால் நான் படிக்க மாட்டேன், பாய் ஃப்ரெண்டு தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லுது.
ம்.
ஏம்மா உன்னை படிக்க அனுப்புனது இவ்வளவு செலவு பண்ணி கான்வெண்ட்டில் ஃபீஸை கட்டி வீட்டில் சோத்துக்கெல்லாம் இருந்தாலும் ஐயோ நம்ம பொண்ணு போகிறதுன்னு யூனிஃபார்மு ஷூலாம் செலவு பண்ணி கொடுத்தா நீ பாய் ஃப்ரெண்டு வச்சுக்கிறதுக்கு எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணும்? வீட்டில் இருந்துக்கிட்டே பாய் ஃப்ரெண்டு தேடிக்கலாமே. இதுக்கு எது பள்ளிக்கூடத்துக்கு போய் உன் கூட படிக்கிற பெண்களையும் கெடுத்துக்கிட்டு இருக்க தேவையா? சரி, இதே மாதிரி சம்மந்தப்பட்ட இயக்குனர் தயாரிப்பாளர் வீடுகளில் ஒரு பொண்ணு இருந்தால் ஏற்றுப்பியா? சரி, வெற்றிமாறன் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர் திருமதி வெற்றிமாறன் இந்த படத்தை பார்த்துட்டு என்ன கருத்து சொல்லுவார் சொல்லுங்கள்? யோசிக்க வேண்டாமா? இந்த மாதிரிலாம் படம் எடுத்து சம்பாதிக்கணுமா? அதுவும் வெற்றிமாறன் போன்றவர்கள். அதாவது எப்பேற்பட்ட படம் அசுரன் எடுத்தார், தனுஷில் எந்த அளவுக்கு உயிரை கொடுத்து போராளியாகவே நடிச்சிருப்பார். அப்பேற்பட்ட படங்கள்லாம் எடுத்துட்டு ஏன் வெற்றிமாறன் தேவையா? உங்கள் பேரை டோட்டலாக டேமேஜ் பண்ணிட்டீங்களே. அது மட்டும் இல்லை, முத்த காட்சிகள் இடம்பெறுகிறது, உடலுறவு காட்சிகள் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், இந்த சென்சார் குழுவினர்னு ஒன்று இருக்காங்களா இல்லையா? இல்லை காசை வாங்கிட்டு ஏதாவது இந்த மாதிரி தப்பு பண்ணுறாங்களா? ஒரு ட்ரெய்லரில் இந்த அளவுக்கு மோசமான காட்சிகளை நான் பார்த்தது என்னுடைய 52 ஆண்டு கால சினிமா வாழ்க்கையில் இதான் முதல் தடவைங்க. அவ்வளவு மோசமான டைலாக்ஸ், மோசமான காட்சிகள். நான் என் இஷ்டப்படி தான் வாழ்வேன், நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எனக்கு பாய் ஃப்ரெண்ட் தான் முக்கியம், உடலுறவு தான் முக்கியம், நான் இஷ்டப்படி வாழ்வேன்னு சொன்னால் அது பெண்ணா? எங்கள் திருக்குறளை ஏன் எழுதினார் திருவள்ளுவர்? ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொன்னாரா இல்லையா? காதலுக்கு இதான் அர்த்தம், பெண் விடுதலைன்னா இதான் அர்த்தம். பாரதியார் பாடிய நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் பெண்ணை சொன்னாரே, அந்த பெண் இப்படித்தான் இல்லைப்பா. ஒரு பெண் நடந்து போனால் கையெடுத்து கும்பிடுன மாதிரி இருக்கணும். ஒரு பொண்ணு நடந்து போனால் ஐ வா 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 எவ்வளவு துட்டு எவ்வளவு அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ இந்த படத்தை பொறுத்தவரையிலும் அதான் உண்மை. நாம் எவ்வளவு தான் விமர்சித்தாலும் திட்டுனாலும் இந்த படம் ஓஹோன்னு ஓடத்தான் போகுது, வசூல் அள்ளத்தான் போகுது. இது நாம் சொன்னதெல்லாம் எவ்வளவு கேவலப்படுத்தினாலும் படம் ஓடும். இது ஒருவேளை அவருக்கு ப்ரொமோஷனாக தான் அமையும்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் வெற்றிமாறன் மீது உள்ள ஒரு நல்ல அபிப்பிராயத்தின் காரணமாக இந்த பதிவை வெளியிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு விட்டது. ஏன்னா முதல் படமே இந்த மாதிரி ஒரு செக்ஸு படமாக இருந்ததுன்னா எழுதி வைத்து கொள்ளுங்கள், செக்ஸு படம் எடுத்தவன் அந்த படம் ஓடும், அடுத்த படம் மூடிக்கும், அதுக்கப்புறம் படமே இருக்காது. நீங்கள் அது என்ன குத்து, என்ன படம், குத்துன்னு ஒரு படம் வந்து, இருட்டறையிலும் ஒரு முரட்டு குத்து ஒரு படம் வந்துச்சு.
இருட்டறையில் முரட்டு குத்து.
அதுக்கப்புறம் 2 படம் டைரக்ட் பண்ணார் அந்த டைரக்டர். இப்போ அந்த டைரக்டர் எங்கே இருக்குன்னே தெரியல. ஏனென்று சொன்னால் ஆரம்பத்தில் உங்களுக்கு கொடுப்பாங்க, ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி நிறைய கொடுப்பான், ஆனால் கவுத்துருவார் ஆண்டவன். அந்த மாதிரி இந்த படத்தில் நிறைய பணம் கிடைக்கும், ஆனால் அது பாவப்பட்ட பணம். இதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சினிமாவை கண்டுபிடிச்ச இருக்காரே அவரே பாவம், மேலே இருந்துட்டு ஏண்டா பாவிகளா சினிமா நான் இதுக்காடா கண்டுபிடிச்சேன், இந்த மாதிரி லூசுதனமாக படம் எடுக்கிற கடா நான் கண்டுபிடிச்சேன் என்று நினைப்பார். இந்த விஷயத்தில் நாம் வேண்டுகோள் என்னென்னா, சென்சார் குழுவினர் உங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, அந்த குடும்பமும் இந்த படத்தை பார்க்கணும். இந்த குடும்பம், உங்கள் குடும்பத்தில் உள்ள பெண்கள் இந்த மாதிரி படங்களை பார்த்தா அவங்களுக்கு என்ன நினைக்க தோணும், இதெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா? சென்சார் என்று ஒன்று இருக்கிறதே இந்த படத்துக்கு எங்களுக்கு சந்தேகமாகிவிட்டது. இதுதான் உண்மை. இந்த படத்தை சென்சார் செய்த அதிகாரிகளையும் தண்டிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.
இப்போ சார், ஒரு படம் வந்து ட்ரெய்லர் ஒன்று, ட்ரெய்லரோ டீசரோ ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த யூடியூப் கீழே போயிட்டு கமெண்டில் பார்த்தீங்கன்னா அஜித் நல்லா நடிச்சிருக்காரு, விஜய் அழகாக டான்ஸ் ஆடி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் போடுவாங்க இல்லையா? பட் இந்த குப்பை படமான பேட்கர்ல் படத்துக்கு கீழே கமெண்டில் போய் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு கேவலமான படத்தை எடுத்து வச்சிருக்கீங்களடா, வெற்றிமாறன் இது வந்து உங்கள் அம்மாவோட கதையா, பாரஞ்சித் இது வந்து உன் பொண்டாட்டியோட கதையா, அதுக்கப்புறம் அந்த விஜய் சேதுபதி இது வந்து உன் பொண்ணோட கதையா அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 1500 கமெண்ட்லேயும் 1400 கமெண்ட் இந்த மாதிரி தான் வருது. இதெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்களா? அவங்களுக்கு மனசு உறுத்தாதா அந்த மாதிரி?
இல்லை, சூடு சொரணம் இருக்கான்னு எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா படம் எடுக்கும்போதே அவங்களுக்கு தெரிஞ்சுக்கும், மனசாட்சி குத்தும்.
ம் ம்
அதாவது எப்பேற்பட்ட படங்களை பார்த்த tamil சினிமா, பாசமலர், காதலுக்கு நேரமில்லை, காதலுக்கு எவ்வளவோ அர்த்தம் சொன்ன கதைகள் இருக்குது, காதலை தூய்மைப்படுத்திய கதைகள் தான் இங்கே அதிகமாக இருக்குது.
ம் ம்
காதல்னால் என்ன அர்த்தம்? கண்டிப்பாக காதலிச்சவளை கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணி கொடுத்து நடத்தணும், கடைசி வரைக்கும் அவளை காப்பாற்றணுங்கிறது தானே. அதெல்லாம் இல்லாமல் இப்படி காதல்னால் இப்படி ஒரு கண்மூடித்தனமான ஒரு நடவடிக்கைகள், கேவலமான நடவடிக்கைகள். நான் என் இஷ்டப்படி முதல்ல பெண் விடுதலை என்று சொன்னால் ஒரு பெண் இஷ்டப்படி வாழ்வது அல்ல. சமூக கோட்பாடுகளுக்கு அடங்கி தன்னை ஒரு பெண் என நினைத்து பெண்ணாக வாழணும். இதில் பேட்கேர்ல என்ன இருக்குது?
ம்
எல்லாமே அபத்தம், அபத்த களஞ்சியம், தப்பு, தப்போ தப்பு.
ம்
ஒரு பெண்ணு இப்படி திரிஞ்சா என்னத்துக்கு ஆகும் அது? அதாவது அந்த இதில் வருது, ஏம்மா இப்படியே கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் அவனை கடைசி காலத்தில் யாரும்மா காப்பாற்றுவா அப்படின்னு சொன்னால் உள்ளேருந்து மனைவியை அப்பா அம்மாவை கூப்பிடுற சத்தம் வரும்.
ம்
கடைசி வரைக்கும் அப்பாவை உன்னை காப்பாற்றுவார்?
அப்பா உனக்கு முதல்ல செத்து போயிடுமா? அப்போ நீ தான் உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும்.
ம்.
மைனாரிட்டி செக்ஸ் என்று ஏன் பெண்களுக்கு பேர் வச்சான்?
ம்.
என்னதான் இருந்தாலும், எவ்வளோதான் பாடி டிமாண்ட் இருந்தாலும் அந்த பாடி டிமாண்டுக்கான தண்டனை கருவுற்றல். 10 மாதம் சுமக்கணும். இவன் ஒரு 5 நிமிஷத்தில் சந்தோஷப்பட்டு போயிட்டு எழுந்துச்சு போயிட்டே இருப்பான்.
ம்.
10 மாதம் சுமக்க வேண்டியது நீங்கள். அப்போ அது எவ்வளோ பெரிய பொறுப்பு. அந்த அந்த பையன் அந்த அம்மா கிட்ட என்ன கேட்பான்? அப்பா எங்கன்னு கேட்பான். நீ என்ன சொல்லுவ சொல்லு?
ம்.
இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? ஒருவனுக்கு ஒருத்தி. அதே போல் பையனுக்கு அப்பாவை அடையாளம் கட்டுறது அம்மா.
ம். ம்.
ஆனால் இந்த மாதிரி அம்மாக்கள், இந்த மாதிரியான தருதலை அம்மாக்கள் யாரை போய் அம்மா அப்பான்னு சொல்லுவாங்க?
ம்.
மகனுக்கு யாரை அப்பான்னு அடையாளம் காட்டும்? சரி, பொண்ணே பிறக்கட்டும், அந்த பொண்ணு அப்பா எங்கன்னு கேட்டால் இந்த அம்மா என்ன சொல்லுவா? இந்த மாதிரி கேள்வியெல்லாம் இருக்க தானே செய்யுது.
ம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சூரரை போற்றுன்னு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பிராமணர் வந்து ஹெலிகாப்டர் அந்த கண்டுபிடிச்சிருப்பாரு நம்ம ஏழைகளுக்கு குறைந்த விலையில் போகணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் படத்தில் என்ன காட்டுறாங்கன்னா அவர் ஒரு பெரியாரிஸ்டாக காட்டுறாங்க. அமரன் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த முகுந்தன்கிறது ஒரு பிராமணர். அந்த பிராமணருங்கிற அந்த அடையாளத்தை மறைச்சிட்டு அவரை ஒரு நார்மலான மனிதராக காட்டுறாங்க. பட் இந்த மாதிரி பிராமணர்களை பெருமைப்படுத்துகிற அடையாளங்கள்லாம் மறைச்சிருந்தாங்க. ஆனால் கேவலமாக கொச்சைப்படுத்துகிற இந்த அன்னபூரணிங்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிராமண பெண் நயன்தாரா வர்ற பிராமண பெண்ணு பர்தா போட்டுட்டு அல்லாவை பாடிட்டு பிரியாணி செஞ்சால் நல்லா இருக்குங்கிற மாதிரி காட்டுறாங்க. அதாவது ஒரு ஒரு பிராமண பெண்ணை முஸ்லீம் பெண்ணாக காட்டுறாங்க, அப்படி போறா அப்படின்ட்டு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிராமண பொண்ணு வந்து என்னென்ன கேவலமான வேலைகள்லாம் பண்ணக்கூடாதோ அதை பண்ணுற மாதிரி ஒரு பிராமண பொண்ணாக காட்டுறாங்க. அதாவது ஒரு பிராமணர்களை பெருமைப்படுத்தும் போது அதை அடையாளத்தை மறைச்சிட்டு கேவலமான விஷயத்துக்கு மட்டும் பிராமணர்கள் அடையாளத்தை காட்டுறாங்களே. இது பாரஞ்சித்து, வெற்றிமாறன் இந்த மாதிரியான தற்குறி இயக்குநர்களோட ஒரு வன்மையானதான ஒரு வன்மமாக தானே காட்டுது.
ஆமாம், அதாவது ஒரே சாதி தான், ஒரே குலம், ஒன்றே குலம் ஒன்றே தேவன் தான் சொன்னார் பாருங்க அண்ணா.
ஆ. ம். ம்.
இதில் வந்து அதில் போய் ஏண்டா நீயே வந்து ஜாதி ஒழிக்கணும் ஜாதி ஒழிக்கணும்னு பேசிவிட்டு நீ நம்ம நாட்டில் இருக்கிற பார்ப்பன சாதியையும் பார்ப்பன சாதி மக்களையும் பார்ப்பன சாதி விஞ்ஞானிகளையும் இருட்டடி பண்ணுறியே, இது எவ்வளோ பெரிய துரோகம்.
பேசிட்டு ம்.
அதே சமயத்தில் தேவையில்லாமல் பிராமண பெண்களை இழிவுபடுத்துறது ஏன்? ஓன் ஜாதியை சொல்லு.
ம்.
இப்போ அரங்கேற்றம் படத்தில் கே பாலச்சந்தர் தன்னுடைய சாதியை சேர்ந்த ஒரு பெண்ணை விபச்சாரியாக காமிச்சார், பிரமிளா.
ம். ம்.
அப்போ அந்த சாதிக்காரங்க யாரும் சரி இது ஒரு சினிமாவை பார்த்துட்டு போன்னு சொல்லிட்டு பேசாமல் போயிட்டாங்க.
ஆ.
இதே அந்த கே பாலச்சந்தர் வேறு ஒரு சாதியை சேர்ந்த பெண்ணை இப்படி காமிச்சா விடுவாங்களா?
ம்.
அப்போது இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இளிச்சவாயன் பிராமணன்.
ம்.
ஆனால் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இன்றைக்கு இந்தியாவில் உயர் பதவியில் அதிகமாக இருப்பவர்கள் பிராமணர்கள்.
ம். சார், உயர் பதவியை விடுங்க, அமெரிக்காவின் துணை ஜனாதிபதியாக ஒரு பிராமணர் வந்துட்டாரு.
ஆமாம்,
இப்போ பாரஞ்சித் கும்பல் ஏதாவது அங்கே போய் ஒரு தேர்தலை நிற்க முடியுமா? இந்த <laughs>
அதனால தான் விரட்டிக்கிட்டு இருக்கான். அதாவது இந்த இந்தியர்களை விரட்டிக்கிட்டு இருக்காருனே மோகனை நான் விட்டேன்னா நீங்களே இங்கே பிரசிடெண்ட் ஆகிடுவீங்க.
ஆ. ம்.
அதாவது இந்திய வம்சாவளி இப்போ ஜனாதிபதியானவர் வந்துடும், அதை அழிக்கணும், அதை நீக்கணும்னு சொல்லிட்டு தானே நம்ம ட்ரம்ப் இப்படி இந்தியாவில் வேலை பார்க்குற ஐடிக்காரன் எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிட்டு இருக்கான்.
ம். ம்.
ஆனால் ஒன்று, எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் வந்து திட்டமிட்டு பிராமணர்களை அழிக்க நினைத்தாலும் அவர்கள் மேல் மேலும் வளர்வார்கள்.
ம்.
வெட்ட வெட்ட அந்த செடி வளரும். நீங்கள் நினைக்கிற மாதிரி பிராமணன் ஒன்றும் இழிச்சவன் இல்லை.
ம்.
நம்மளை விட புத்திசாலி, நம்மளை விட அஹிம்சாவாதி.
ம். ம்.
நான் சில வீடியோக்களில் நான் வெளிப்படையாக சொல்லியிருக்கேன். நான் நடைப்பயிற்சி போகும்போது திருவான்மியூர் கடற்கரையில் பெரும்பாலும் ஐநா சபைன்னு ஒன்று இருக்கும். ஐநா சபைன்னா ஐயர் ப்ளஸ் ஐயங்கார்கள் சபை.
ஆ. ஆ. ஆ.
அவங்க தனியாக தான் போவாங்க. அதில் எனக்கு ஹிந்துல இருந்த ஸ்ரீதரன் எனக்கு தெரிஞ்சனால நானும் அவங்களோட இருக்கேன்.
ம்.
இந்த ஐநா சபையில் நானும் ஒரு மெம்பருங்கிற மாதிரி இருக்கேன்.
ம்.
அப்போ அவங்ககிட்ட நான் எனக்கு ஏற்பட்ட சந்தேகங்கள்ட்டெல்லாம் அவங்க கேட்பேன்.
ம்.
ஏன் சார் நான் அங்கே யாராவது திட்டினோம்னா உங்களுக்கு கோபமே வரமாட்டேங்குதே அப்படின்னு கேட்டக்கு அவர் சொன்னார், நீங்கள் என்னை திட்டினீங்கன்னா அந்த திட்டுதலுக்கு நான் உரியவன், பொறுப்பாகிறவன் சொன்னா தான் நீங்கள் திட்டுற திட்டு பலிக்கும்.
ம்.
இல்லைன்னா அப்படியே ரிவர்ஸ் ஆகி உங்கள்கிட்ட வந்து சேரும்.
ஆ.
நீங்கள் பாவப்பட்டவர்கள் ஆகிவிடுவீர்கள். அதை ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி கோவப்படுகிறவன் நஷ்டத்தோடு உட்காருவான்.
ம். ம்.
நாங்கள் கோவப்படவே மாட்டோம். அதுக்கு என்ன தெரியுமா, எங்களுடைய உடலியல் அப்படிப்பட்டது. ஏன்னா நாங்கள் நான்வெஜிடேரியன் சாப்பிட்றதில்ல.
ம்.
நெய், பருப்பு, சாம்பார், மோர், தயிர் சாப்பிட்றோம். அதனால் எங்களுக்கு இந்த சாத்வீக குணம் தான் வரும். நீங்கள் ஐயப்பன் கோயிலுக்கு எதுக்கு நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க?
ம். ம்.
அந்த வியர்வையிலே அந்த விலங்குகளை ஈர்க்கிற தன்மை உண்டு.
ஆ.
நான்வெஜ் சாப்பிட்டு போனோம்னா புலி ஈஸியாக எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் நம்மளை கடிக்கும், சிங்கமும் கடிக்கும். அந்த அதாவது தாக்குகிற மிருகங்கள் எல்லாம் நம்மளை தாக்கும். ஆனால் அதே சமயத்தில் ஐயர்கள் வந்து அந்த மாதிரி கிடையாது. அதேமாதிரி அவங்க வியர்வையும் நாராது. அதனால தான் கருவறைக்குள்ளே போகிறதுக்கு அவங்கள மட்டும் அந்த காலத்திலிருந்தே வச்சுருக்காங்க.
ம். ம்.
ஏன் மணியாட்டுறதுக்கு மட்டும் அவங்க இருக்காங்க? ஏன் நம்ம ஆட்கள் போகிறதில்ல? ஏன்னா இவனால் கட்டுப்பாடாக இருக்க முடியாது.
ம். ம்.
நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. நீங்கள் ஜெயகாந்தன் ஒரு கதை புத்தகம் எழுதியிருக்கார். அதில் வந்து காஞ்சிபுரத்தில் சங்கராச்சாரியார்களை தேர்ந்தெடுப்பது எப்படி அவனு எழுதியிருக்காரு. அதை நீங்கள் படித்து பாருங்க முடிஞ்சுன்னா.
ம். ஓகே.
அதாவது ஒரு பெண்ணை நிர்வாணமாக ஒரு பெண்ணை பார்த்தால் கூட அந்த எதிரில் இருப்பவனுக்கு ஆண் குறி எந்திரிக்காது.
ம்.
அந்த அளவுக்கு இங்கே சாத்வீகமானவனை தான் அங்கே சங்கராச்சாரியார் தேர்வு பெறுவாங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. தான் தெரியாமல் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கான்.
ம்.
நீங்கள் எந்த ஒரு பிராமணனாவது கலப்பு திருமணம் செஞ்சதுக்காக தன்னுடைய வீட்டில் சத்தம் போட்டிருக்க நான் கேள்விப்பட்டீங்களா? கிடையவே கிடையாது. அதே மாதிரி பார்ப்பன பையனும் சரி, பார்ப்பன பெண்ணும் சரி, தனக்கான வாழ்க்கை ஜோடியை தேர்ந்தெடுக்கும்போது தெளிவாக தேர்ந்தெடுப்பாங்க.
ம்.
எந்த ஜாதி என்பது முக்கியமல்ல, அவன் எவ்வளோ சம்பளம் வாங்குறான், எவ்வளோ அறிவாளி, எவ்வளோ நேர்மையானவங்கிற மட்டும்தான் கவனிப்பாங்க. நம்மளுக்கு அப்படி இல்லை. ஒரு மந்திரி மகா கார் டிரைவரை லவ் பண்ணும்.
அது நிறைய இருக்கு சமீபத்தில்.
அப்போது இதுதான் காரணம்.
ம்.
நான் எல்லா இடத்துலையும் அதாவது பிராமணர்களிடமிருந்து ஒரு 20% 10% தான் அவங்க சொன்னதில் தப்பு இருக்கும்.
ம்.
மற்றபடி 80% ப்ளஸ் பாயிண்ட்ஸ் தான் அதிகம்.
ம்.
நம்ம நீங்கள் பிராமணனை ஃபாலோ பண்ணிங்கன்னா அது தெரியும்,
ஆ. இல்லை, இன்னைக்கு அவங்க ஒரு உயர்ந்த இடத்துல இருக்குது காரணமே அவங்களோட குணங்கள் தானே.
சாத்வீகம் தான்.
ஆ.
அது தெரியாமல் இவங்க பாட்டுக்கு கையாமையான்னு. இப்போ நீங்கள் இந்த பாரஞ்சித் படத்துலேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து அவன் நல்லா படிப்பான், இவனுக்கு பட்டியலினத்தவனுக்கு படிப்பே வராது.
ம். ம்.
டேய் எனக்கு இங்கிலீஷே வரலடா, அதுக்கு என்னடா பண்ணுறது? டேய் அது நமக்கு அப்படி தான், நமக்கு வராதுன்னு சொல்லுவான்.
ம்.
அவனே அவனுடைய பலகீனத்தை சொல்கிறான்.
ம்.
இப்போது நீங்கள் இன்னொரு விஷயமும் இதில் சொல்லணும். அதாவது பட்டியலினத்தை சேர்ந்தவங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்னு பெரிய பெரிய பதவியில் வராங்க. ஆனால் அவங்க அவங்க ஜாதியை சேர்ந்தவங்கள கை தூக்கி விட மாட்டாங்க.
ம்.
அந்த பதவியில் இருக்கும்போது அவங்க ஜாதியை கூட சொல்ல மாட்டாங்க.
ஆமாம்.
ஜாதியை மறைத்தே வாழ்வார்கள். ஏன்? அவங்களுக்கே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மை.
ம்.
அதனால தான் நான் சொல்லுவேன், பட்டியலினத்தவர்களே உங்களுடைய தாழ்வு மனப்பான்மை விட்டொழியுங்கள்.
ம்.
அவன் ஐயர்னு போட்டுக்கிறான், அவன் ஐயங்காரன் போட்டுக்கிறான், அவன் நாடாரன் போட்டுக்கிறான், அவன் செட்டியாரன் போட்டுக்கிறான், அவன் யாதவன் போட்டுக்கிறான்னா அவன் போட்டுக்கிறான். நீயும் போட்டுக்க, உன் பட்டியலினத்துக்கு ஜாதி இருக்குல்ல, அந்த ஜாதியை பேரை போட்டுக்க, யார் வேண்டான்னா?
ஆமாம், அந்த காலத்தில் இந்த விஷயங்கள்லாம் இருந்தது, உங்களுக்கு போட தயக்கமாக இருந்தது. இந்த காலத்தில் எல்லா சலுகைகளும் இருக்குது, பாதுகாப்பு இருக்குது, PCR சட்டங்கள் இருக்குது, எல்லாமே கௌரவமாக தானே இருக்குது.
ம் ம் நீயே உன் ஜாதியை உன்னுடைய பெயருக்கு பின்னால் போடுவதற்கு அச்சப்படுகிறாய், பயப்படுகிறாய், நாணப்படுகிறாய், கூச்சப்படுற.
ம்.
இதுக்கு அவன் பேரில் ஏன் போய் திட்டி சொல்கிற நீ? அவனையே வசவு போடுற நீ? போட்டுக்கையா, நானும் இந்த ஜாதியை சேர்ந்தவன் போட்டுக்க. உனக்கே சொல்ல தெரியலன்னா அது யார் தப்பு? உன் தப்பு தானே அது.
ம்.
ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வடபழனி இந்த சைட்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு மேலே சில குறிப்பிட்ட பெண்கள்லாம் வந்து அந்த ஒரு தவறான தொழிலுக்காக நின்றுக்கிட்டு இருப்பாங்க. நான் நிறையா பேர் பார்த்துருக்கேன். நான் அந்த சைட்லாம் போகும்போது இன்னும் அந்த மேம்பாலங்கள் பிரிட்ஜுகளெல்லாம் பார்த்துருக்கேன். அதையெல்லாம் இவர் பா ரஞ்சித்து, மாரி செல்வராஜ் அந்த பெண்களோட வாழ்க்கையெல்லாம் படமாக எடுக்க வேண்டியது தானே? ஏன் அங்கே ஏன் அவருக்கு அது ஒரு உறுத்தலாக இருக்குது?
இல்லை, அது ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும் போல். அந்த பெண்கள்கிட்ட போய் அவங்க வாழ்க்கையை கேட்டு.
அவங்க எந்த பின்புலத்துலேருந்து வராங்க, அதாவது என்னன்னா அந்த பெண்கள் தன்னோட உடம்பை விற்று அந்த காசுல கொண்டு போய் புருஷனுக்கு குடிக்கிறதுக்கு சாராயத்துக்கு காசு கொடுக்குறாங்க. அவன் வேலைக்கு போக மாட்டான், இதுங்க உடம்பை விற்று சாராயத்துக்கு காசு கொடுக்குது. அப்போ இதெல்லாம் யாரோட பின்னணி, இந்த பெண்கள்லாம் எதுக்குள்ள இருந்து வராங்க, எந்த ஏரியால இருந்து வராங்கன்னு அதெல்லாம் வெற்றிமாறன், பா ரஞ்சித், மாரி செல்வராஜ் எல்லாம் படம்
இல்லை இல்லை, பேஸ்டர்ட்ஸ்னு ஒரு இது உண்டு. அந்த பேஸ்டர்ட்ஸ் தான். ஒரு பையன் நல்லவனாக வளர்கிறதும் தீயவனாக வளர்கிறதும் தாயின் வளர்ப்பினில்லை.
ம் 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 ம்
புரட்சியில் எம்ஜிஆரே பாடியிருக்காரு. ஒரு தாய் நல்லவளாக இருந்தால் அவ வளர்க்கிற பிள்ளை நல்ல பிள்ளையாக வளரும்.
ம் ம்
தாய் கெட்டவளாக இருந்தால், தாய் தடம் புரண்டவளாக இருந்தால், தாய் ரெண்டு புருஷனை வச்சுக்கிட்டா பையன் அப்படி தான் வருவான்.
இப்பவும் கூட இந்த படத்தோட ட்ரெய்லரில் இவங்க இவ்வளோ மோசமான விஷயங்களை வெளியே கொண்டு வரும்போது அங்கே கீழே கமெண்ட் போடுறது பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனோட அம்மாவை தான் திட்டுறாங்க, பாரஞ்சித்தோட பொண்டாட்டியை தான் திட்டுறாங்க, விஜய் சேதுபதி வீட்டை தான், வீட்டு பெண்களை தான் திட்டுறாங்க. அது இந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஏச்சுக்கள் பேச்சுக்களை கேட்டுட்டு இப்படி ஒரு படத்தை வெளியிட வேண்டிய அவசியம் இருக்குதான்னு கேட்கு.
சூடு சொரணை இல்லாதவங்க.
ஆ
ஆமாம், என்ன நீங்கள் திட்டாலும் அவங்களுக்கு குறைக்காது.
ம்
அவங்க ஒரு மூடத்தனமான பிற்போக்குத்தனமான கொள்கைகளுக்கு சொந்தக்காரங்க. அப்படி தான் இருப்பாங்க.
ம் ம் ஜாதி ஒழியணும் ஜாதி ஒழியணும் அப்படிங்கிறது மேடையில் கூவுறது. அப்புறம் படம் எடுக்கிறதெல்லாம் பார்த்தா அவன் ஆண்ட ஜாதி என்னை அடிமைப்படுத்திட்டான், என்னை வந்து பிசிக்கிட்டான் நசிக்கிட்டான், இவன் வந்து பார்த்தீங்கன்னா பிராமண ஜாதி இப்படி தான் இருப்பாங்கன்னு ஜாதிகளை ப்ளேம் பண்ணி தான் படமே எடுக்கிறாங்க. அப்புறம் ஏன்?
ஏண்டா ஆண்ட சாதிங்கிறது நீங்களும் ஆண்ட சாதினே சொல்லுங்கள்.
ம் ஆ
அவன் ஆண்ட சாதிங்கிறத உண்மை சொல்லிகிட்டு இருக்கான். நீங்கள் உங்களால் ஏன் ஆண்ட சாதி ஆக முடியவில்லைன்னு சிந்திச்சு செயல்படுங்க.
ம் ம் ம்
இல்லை ஆண்ட சாதியாக இருந்தால் ஆண்ட சாதின்னு சொல்லுங்கள். ஏன் வைத்தறிச்சல்?
ம்
ஒருத்தன் ஆண்ட சாதின்னு சொல்கிறான்னா உங்களுக்கு ஏன் வைத்தறிச்சல்? அவன் ஆண்ட சாதி ஏன் இருக்கிறான், அதுக்கு ஆதாரம் இருக்குது, சொல்கிறான், உனக்கு என்ன?
ம்
இப்போது பட்டியலினத்தவர் பட்டியலினத்துன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த கோயில் கல்வெட்டில் எங்கேயாவது அது இருக்கா?
ம் இல்லை.
அப்போ என்ன அர்த்தம்?
ம்
அவங்க அதில் ஆர்வம் காட்டலை, அவ்வளோதான்.
ஆ
இப்போது குருகுலம்னு இருந்துச்சு. அந்த குருகுலத்தில் யாருன்னா பட்டியல் இனத்தவர் இருந்தாங்களா?
ம் ம்
இல்லை குருவாக இருக்கவங்க யாராவது பட்டியலினத்தை சேர்ந்தவர் இருக்காங்களா?
ம்
இல்லை இல்லை. அப்புறம்
அவர் எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா பா ரஞ்சித், மாரி செல்வராஜ் படத்துலலாம் உழைக்கிற ஜாதி உழைக்கிற ஜாதின்னு அவங்க ஒரு சமூகத்தை காட்டுறாங்க. அப்போ மற்ற பிசி எம்பிசி எல்லாம் என்ன வீட்டில் ஃபேனை போட்டு கீழே படுத்து தூங்கிட்டா இருக்கிறான் அப்படிங்கிற கேள்வி வருது.
அவங்க உழைக்கிற ஜாதின்னா என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ
கல் உடைக்கிறது, வாழைத்தார் சுமக்கிறது, அப்புறம் எடுபிடி வேலை செய்கிறது, கூலி வேலை செய்கிறது, இதைத்தான் சொல்கிறாங்க.
ஆ ஆ
அவன் மட்டும் இப்போ ஐஏஎஸ் கலெக்டராக இருக்கவன்
ம்
ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கவங்களாம் என்ன உடல் உழைப்பு பண்ணலையா?
ம்.
நிர்வாகத்திறன் என்பதும் உடல் உழைப்பு தான்.
ம்.
இன்றைக்கி ஏசி ரூமில் இருக்கிறாரு, ஏசி ஆஃபீஸில் இருக்கார், ஏசி காரில் பறக்கிறாரு, ஃப்ளைட்டில் பறக்கிறாரு முதலமைச்சர் அமைச்சர்கள்னு சொன்னால் அவங்க பணி செய்யலையா?
ம். ம்.
அவங்க நிர்வாகம் நடத்தலையா? அவங்க உழைக்கலையா? இந்த கேள்வி வருதா இல்லையா?
ஆமாம்.
அப்புறம்
இல்லை, இப்போ வேங்கை வயலில் கூட அந்த அந்த தண்ணீர் தொட்டிக்கு மேலே வந்து பீய கலக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குற்றச்சாட்டில் வந்து சொல்கிறது யாருன்னா அதே சமூகத்தை சேர்ந்த ஆட்களை தான் இப்போ.
அதாங்க ரெண்டு சமூகத்துக்கிடையே சண்டை.
ஆ. ம்.
தாழ்த்தப்பட்ட பட்டியலினத்தை சேர்ந்தவங்க ரெண்டு பேர், ரெண்டு சமூகத்தை சேர்ந்தவங்க சண்டை போட்டுக்கிறாங்க. அதில் ஒருத்தன் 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 மேலே கீழேன்னு சொல்லிகிட்டு இருக்கான்.
ஆ.
அவன் ஆண்டவன் இவன் இது பண்ணவன் சொன்னா பார்த்தேன், ஏன்டா இருக்கிறது நம்ம எல்லாம் பட்டியலினத்து ஒரே சாதி சேர்ந்தவன் எதுக்குடான்னு சொல்லி ஒருத்தன் கோவப்பட்டு போதையில் கலக்கினா இல்லைங்கிறது இல்லை.
ம். ம்.
அதில் ஒரு போலீஸாரும் சம்மந்தப்பட்டதாக சொல்கிறாங்க.
ம்.
அது விசாரணை முடிஞ்ச பிறகு தான் அதெல்லாம் தெரிய வரும்.
ஆ.
ஆனால் இவ்வளோ நாள் பேசிகிட்டே இருந்தாங்க.
ம்.
கடைசியில் பொடுக்குன்னு கவர்மெண்ட் வந்து கோர்ட்டில் கொண்டு சார்ஜ் ஷீட் போட்டு நிறுத்திட்டாங்க, வெளியே சொல்லாமல்.
ஆ. ம்.
ஏன் வெளியே சொன்னால் போச்சல் வரும், எல்லோரும் மீட்டிங் போட்டு பேசுவாங்க.
ம். ஆ.
ஏய் உங்களுக்குள்ளே சண்டை போட்டு ஏன்டா மற்றவருக்கு எடுத்துக்கிறீங்க?
ம்.
ஏங்க ஒரு பட்டியலினத்தை சமூகத்தை வாழ்கிற இடத்துல உயர் சாதிக்கு என்ன வேலை?
ம்.
அங்கே ஒருத்தன் மாடியில் ஏறினாலே தெரியாதா?
ஆமாம். ஆமாம், எவ்வளோ பேர் அங்கே சுற்றி இருந்துகிட்டு இருப்பாங்க, எவ்வளோ பேர் நடப்பாங்க, வருவாங்க.
இவன் எதுக்குடா அங்கே போகிறான்?
ஆ.
அதுவும் அந்த இது மலத்தை கரைச்சிட்டு போகிறான் தெரியுமில்ல.
ம்.
அதனால் அவங்களுக்கு தெரியும்.
தெரியும். ஆ.
அதை அவங்க விசாரணை கேட்கல, சுற்றி இருக்க விசாரணை கேட்டு மாட்ட வச்சுட்டான்.
ஆ. இல்லை சார், இப்போ அந்த மலத்தை கலக்குனவன் வந்து இப்போ வேற ஒரு ஜாதியாக இருந்தா அப்படின்னா இந்நேரம் அதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக்கி அதுக்கு ஒரு பணம் எடுத்திருப்பாங்க இல்லையா?
படம் எடுக்கிறது மட்டும் இல்லை, எத்தனை சாவுகளும்.
ஆ. ஆ. ஆமாம். இப்போ கலக்குனவன் தன்னோட சொந்த ஜாதி மக்களுக்கு பீத்தண்ணியை குடிக்க வச்சிருக்கான்.
இதை வந்து எந்த அரசியல் தலைவராவது பேசுகிறாங்களா?
ம். பேச மாட்டாங்க.
வேங்கை வாசல் ஏன் குற்றவாளிகள் கைது செய்யவில்லைன்னு பார்லிமெண்ட் வரைக்கும் பேசிட்டாங்க.
ம்.
ஆனால் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் வாயை சுத்தையும் பொத்திக்கிட்டாங்க.
ம். கப்பு சிப்புன்னு ஆயிடுச்சு.
ஏன் அதை தொடக்கூடாதான்?
ம். ஆ.
ஏண்டா பட்டியலினத்தை பற்றி விமர்சித்தா அது தப்பு இல்லை, பட்டியலினத்தை விமர்சித்தா அது சரி இல்லை.
ஆ. ம். ம்.
ஆனால் மற்றவங்கள நீங்கள் எவ்வளோ வேணாலும் விமர்சிக்கலாம். இது என்ன நியாயம்?
ம்.
ஜனநாயகத்தில் இது வந்து அக்கிரமமான போக்கில். அது
இல்லை சார், இப்போ மறுபடியும் இதே மாதிரி பா ரஞ்சித்தோ மாரி செல்வராஜோ இந்த மாதிரி வேங்க வயலில் மலத்தை கலந்தவர்களை பற்ற ஒரு டாக்குமெண்ட்ரி படமாவது எடுப்பாங்களா, ஒரு ஷார்ட் ஃபிலிமாவது எடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
சேம் சைடு கோல் எப்படிங்க போடுவாங்க?
ஆ.
சேம் சைடு கோல் போட மாட்டாங்க.
சார், இப்போ இந்த பிராமண பெண்களை வந்து இழிவுபடுத்துற மாதிரி படம் எடுக்கிறாங்க இல்லையா? இதே வந்து வேற ஒரு மதத்து பெண்கள், ஒரு முஸ்லீம் பெண்ணை இதை மாதிரி காட்டியிருந்தா இந்நேரம் சும்மா விட்டுருப்பாங்களாங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை சார்?
பெரிய மதக்கலவரம் உருவாகியிருக்கும். நீங்கள் அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க, கற்பனை கூட பண்ணாதீங்க.
ஆ.
அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் மதக்கலவரம் வந்து நாடு நாடாக இருக்காது, விட்டுருங்க, அப்படிலாம் நடக்காது.
ம். ம். ஆமா. அப்ப இன்னொரு கூட அந்த டைரக்டருங்கிற ஒரு பொண்ணு வந்து அந்த இதுல பேசுது, பெண்கள்லாம் புனித தன்மையோட இருக்கணுமா, பத்தினி தன்மையோட இருக்கணுமா, கற்போட இருக்கணுமா, அடிமையா இருக்கணுமா அப்படின்னு கேக்குறாங்களே. இந்த கேள்வியில ஏன் வெற்றிமாறன் வீட்டு பெண்களை பத்தி ஏன் கேட்க மாட்டேங்குது அந்த பெண் அப்படிங்கிற
இல்லை இல்லை, ஒரு பெண்ணு கற்போடு இருக்கிறது வந்து அடிமைத்தனமா?
அது சொல்லுது, அது புனித தன்மையா இருக்கணுமா?
அது தப்பு. அப்போது நீ திருக்குறளை படிக்காதவன், திருவள்ளுவருக்கு எதிரானவன், tamil பண்பாட்டுக்கு எதிரானவன் தான் அந்த கேள்வி கேட்பான்.
ம். இல்ல, இப்போ இது இப்படி தொடர்ச்சியா வந்து இந்த மாதிரி பிராமண பெண்களை இழிவுபடுத்தினால இவங்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்கிற போது, என்ன ஒரு வெறி அடங்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி.
அது ஒரு சுய இன்பம்.
ம்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.